அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது. இன்றைய நாள் அதாவது ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஒரே ஒரு முக்கிய காரணத்தை தவிர, அதாவது உங்களுடைய மாங்கல்ய கயிறு அருந்து விழுந்திருந்தால் மட்டுமே நீங்கள் இன்றைய தினம் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து தாலி கயிறு மாற்றுவதற் மாற்றுவதில் உள்ள முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கவனிக்கணும். எந்த திதிகளில் தாலி கயிறு மாற்றுறது நல்லது? வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகளில் மாற்றுவது நல்லது. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்களாக சொல்லப்படுவது சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரமாக சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி. மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.